கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் JG Shiloh channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ஏசாயா அதிகாரம் 51 வசனம் 12. நான் நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். என் வேதனையை புரிந்து கொண்டு எனக்கு ஆறுதல் சொல்ல ஒருவருமே இல்லை என்று புலம்புறீங்களா? இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து தான் சொல்கிறார், நான் நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர் என்று. 1000 பேர்கள் வந்து ஆறுதல் சொன்னாலும் உங்கள் வேதனைகளை மாற்றக்கூடியவர் கர்த்தர் ஒருவரே. உலகம் தரும் ஆறுதல் தற்காலிகமானது, ஆனால் கர்த்தர் தரும் ஆறுதல் நிலையானது. உலக ஆறுதலை தேடாமல் உன்னத இயேசுவை பற்றி கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை பாழான ஸ்தலமாக இருந்தாலும் அதை பளிங்கு கற்களாக மாற்றி உங்களை பிரகாசிக்க பண்ணுவார். ஆறுதலின் தெய்வமே, உம்முடைய திரு சமூகம் எவ்வளவு இன்பமானது. ஆறுதலின் தெய்வமே. ஆமீன். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.